Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம நிலாவே காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. அதை குடிச்சு பார்த்துட்டு இவ்வளோ அழகா நீ நல்லா காஃபி போடுறியே அப்படின்னு நிலாவை பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 தடவை அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நல்லாவே போட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெறும் டீ காஃபி மட்டும்தான் போடுவியா இல்லை சமைக்கவும் செய்வியா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை வெறும் டீ மட்டும்தான் போடுவேன், இதுக்கே என்னைய விட மாட்டாங்க, அவங்களே தான் எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க, ஸோ என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பத்தை நம்ம நிலா உயர்த்தியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு வெறுப்பாக இருந்தாலும் அவங்களால வெளிக்காட்ட முடியல. இப்போ நம்ம நிலாவோட அண்ணன் நொண்டி நொண்டி காலில் கட்டை போட்டுக்கிட்டு வராப்புல. இந்த மாதிரி லோடு இறக்கும் பொழுது ஒரு லோடு காலில் வந்து விழுந்துருச்சு, அடிபட்டு போச்சு அப்படின்னு ஏதோ ஒரு பிளானை போட்டு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டிராமாவோட நோக்கம் என்ன அப்படிங்கிறதே தெரிய வருது. இமிடியேட்டா 2 மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் ஒரு இதை சேர்க்கணும், இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டிராமாவை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ யாராலையுமே போக முடியாது, இருக்கிற ஒரே ஆளு நம்ம சோழன் மட்டும்தான். சோழனை போயிட்டு கொடுத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு நிலாவோட அண்ணன் வாண்டடா சொல்றாப்புல. அப்பவே நம்ம சோழனுக்கு லைட்டா டவுட் வருது. இருந்தாலும் வேற வழியே இல்லை, இப்ப நிலாவும் செய்ய சொல்றதுனால அதுக்கு ஒத்துக்கிறாப்புல. இப்ப ஒரு பேக்ல பணம் கொஞ்சம் நகை கொஞ்சம் இதெல்லாம் வச்சு இதை கொண்டு போய் இந்த இடத்துல கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த டைம்ல அப்படியே இங்க சேரனை காமிக்கிறாங்க வேலை செய்யற இடத்துல. அப்ப சேரன் சாப்பிட்ற டைம்ல அந்த வடநாட்டு பொண்ணு அவங்க அண்ணனுக்காக வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வருது. அப்ப சேரன் சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு, ஆகா ஓஹோ அப்படின்னு ஹிந்திலேயே பேசிட்டு போகுது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம பாண்டியனுக்கு வானதி ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தன்னை மறந்து. இந்த பக்கம் நம்ம சோழன் எதுக்காக நம்ம கிட்ட இந்த வேலையை கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு பணத்தோட கார்ல போய்கிட்டு இருக்கும்பொழுது ஆப்போசிட்ல ஒரு பைக்கை போட்டுட்டு கீழே விழுந்து கிடக்குறாரு. ஸோ இறங்கி போய் ஹெல்ப் பண்ண போற நேரத்துல நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம், சில ரவுடிங்க எல்லாருமே சேர்ந்து பணத்தை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் பைக்ல ஓடிட்டாப்ல, சோழனை அதே வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.